கோவில்பட்டியில் வீட்டில் நிறுத்தப்பட்டிருந்த பெண் ஒருவரின் இருசக்கர வாகனத்திற்கு நோ பார்க்கிங்கில் நிறுத்தியதாக ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்து பைக்குக்கு பதிலாக காரின் படத்துடன் போக்குவரத்து போலீசார் குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளனர். இதேபோன்று ஹெல்மெட் போடாமல் சென்ற ஒருவருக்கு ஹெல்மெட் அபராத கட்டணம் மட்டுமின்றி அவர் செல்போன் பேசி சென்றதாகவும் சேர்த்து இரண்டாயிரம் ரூபாய் வரை கட்டணம் விதித்துள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.